போ இன்று நீயாக வா நாளை ஒன்ன பார்க்காமலே ஒன்னும் பேசாமலே ஒன்னா எல்லாம் கூத்தாடுதே லலலா ஓ தாரேதன ளள லள லழலா ஓ ம் தாரேத ந நண போ இன்று நியாக வா நாளை நாமாக தனியாகவே இருந்து வெறு போச்சு நீ வந்ததால் ஏ சோகம் போச்சு பெருமூச்சு விட்டே சூடான மூச்சு வா வாசம் பட்டு ஜலதோசாச்சு மெதுவா மெதுவா நீ பேசும்போது சோகமா சோகமா நான் கேட்கிறேன் ഇത് സാര പക്കു യഥമാകണാണ്ടി ഒരു സാത്ത് സാത്ത് ലള ലാ ഓ താറേതേ ലള ലാ ഓറേ போயின்று நீயாக வா நாளை நாமாக